என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். இந்த போதை மாத்திரை விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட ஸ்ரீகாந்தினுடைய இந்த கைதுக்கு பிறகு தமிழ் சினிமா துறைக்குள்ள மிகப்பெரிய ஒரு பூகம்பம் வெடித்திருக்கிறது. ஸ்ரீகாந்த் கொடுத்த வாக்குமூலத்திற்கு பிறகு கைது செய்யப்பட்டவர் நடிகர் கிருஷ்ணா. இந்த நடிகர் கிருஷ்ணா யாருன்னா இயக்குனர் விஷ்ணுவர்தன். விஷ்ணுவர்தனுடைய தம்பி தான் இந்த கிருஷ்ணா. இந்த கிருஷ்ணாவை போதைப்பொருள் தடுப்புத்துறை கைது செய்து காவல் நிலையத்துக்கே கொண்டு போகாம இடையிலேயே விசாரணை நடத்தி திரைத்துறையில யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறது இந்த கொக்கைன் பயன்படுத்திய விவகாரத்தில் அப்படின்னு நிறைய வாக்குமூலங்களை, நிறைய உண்மைகளை கிருஷ்ணா கக்கி இருக்கான் அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. அதுல மிக மிக முக்கியமாக இரண்டு பிரபல நடிகைகள் சிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுல முக்கியமாக மச்சான் நடிகை, மச்சான் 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 அப்படின்னு சொல்லுவாள்ல, தமிழ் திரையில மிக பிரபலமான ஒரு கவர்ச்சி நடிகையாக வலம் வந்தவர் தான் அந்த மச்சான் மச்சான் நடிகை. அந்த மச்சான் நடிகை கூட இந்த கொக்கைனை வந்துட்டு பெருமளவில் பயன்படுத்தியதாக தகவல் வெளியாக இருக்கிறதா சொல்றாங்க. அதே போல இன்னொரு பிரபல நடிகை, தமிழ் சினிமாவில் நம்பர் 1 இடத்துல குறைந்தது 20 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் சினிமா துறையில நம்பர் 1 இடத்தில் இருந்த ஒரு நடிகை, இப்பொழுதும் தமிழ் திரையில இன்னும் திருமணமே செய்து கொள்ளாமல் திரைத்துறையில பிரபலமாக இருக்கின்ற ஒரு ஒரிஜினல் தமிழ் நடிகை, 3 எழுத்து பேரை கொண்ட அந்த நடிகையின் பெயரும் அடிபடுகிறது. இதை ஒரு பிரபல பத்திரிகையில் பணியாற்றுகின்ற ஒரு முக்கிய நபர் இந்த தகவலை வெளியிடுறார். ஏன்னா இப்போ இந்த 2 நடிகைகள் மட்டும்தானா அப்படின்னா இல்லை, ஒரு முக்கியமான நடிகர், 3 எழுத்து நடிகர் என்று அந்த பத்திரிகையாளர் வெளியிடுறார். தமிழ்நாட்டில் ஒரு பிரபலமான பத்திரிகை, திமுகவிற்கு மிகப்பெரிய ஜால்ரா போடுற ஒரு பத்திரிகை அது. அந்த பத்திரிகையில பணியாற்றுகின்ற நபர் தான் இவர். இவர் பேர் வந்துட்டு தாமோதரன் பிரகாஷ். இவர் பணியாற்றுகின்ற பத்திரிகை வந்துட்டு நக்கீரன். நக்கீரனில் பணியாற்றுகின்ற இந்த பிரகாஷ் தான் வந்துட்டு நிறைய சமூக வலையொலிகளில் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அந்த பேட்டிகளில் இவர் தான் வந்துட்டு நிறைய தகவல்களை இந்த கொக்கைன் பயன்படுத்திய திரைத்துறையில் மிக முக்கியமான நபர்களின் பெயர்களெல்லாம் இவர் வெளியிட்டிருக்காரு. ஆனால் இவர்கள் வெளியிடுற அந்த செய்தி வந்துட்டு முழுமையாக வெளியிடப்படலை. அவர்களுடைய பெயர்களை நேரடியாக குறிப்பிடாமல் மறைமுகமாக குறிப்பிடுகிறார் பிரகாஷ் அவர்கள். இதற்கான உள்நோக்கம் என்ன என்பது போக போகத்தான் தெரியும். ஆனால் தமிழ் திரையில உச்சத்தில் இருக்கின்ற ஒரு நடிகர், அவர் பெயரையும் பிரகாஷ் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்.
மறைமுகமாக 3 எழுத்து உச்ச நடிகர் அப்படின்னு சொல்றாரு. 3 எழுத்து உச்ச நடிகர் அப்படின்னும் போது யாரை சொல்றது நம்ம? விஜய் 3 எழுத்துல வராரு, விஷால் 3 எழுத்துல வராரு, விமல் 3 எழுத்துல வராரு, சிம்பு 3 எழுத்துல வராரு. இப்படி பல பேரை நம்ம 3 எழுத்து நடிகர்கள் பட்டியலில் கொண்டாடலாம். ஆனா இப்படி கொண்டு வரும் பொழுது நம்ம எந்த 3 எழுத்து நடிகர்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா அது நம்மளுக்கு பெரிய தலைவலியே கொண்டாந்து விட்டுடும். எந்த ஒரு விஷயத்தையும் அதிகாரப்பூர்வமாக தெரியாத நம்ம வெளியிடுவது மிகப்பெரிய குற்றம். ஆனா நக்கீரன் பிரகாஷ் அவர்களே மறைமுகமாகத்தான் இந்த தகவலை வெளியிடுகிறார். நேரடியாக இந்த தகவலை அவர் வெளியிட மறுக்கிறார். ஆனா அஜய் வாண்டையார் அதிமுகவினுடைய பொறுப்பாளராக இருந்து செயல்பட்டவர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அவரை பெரிதா காவல்துறை கண்டுக்கல இந்த வழக்குல. அதே போல அதிமுக நபர் என்று சொல்லப்படுகின்ற பிரசாத் அவரை மட்டும் மிகப்பெரிய அளவில் பேசுகிறது திமுகவினுடைய ஊடகங்கள். இவர் அதிமுக நபர் இந்த பிரசாத் அப்படின்னு சொல்றதுனால இந்த விஷயத்தை வந்துட்டு திமுகவினுடைய ஊடகங்கள் பெரிய அளவில் பேசுது. இதுல இருக்கின்ற உண்மை செய்தி என்ன அப்படின்னா, திமுக அதிமுக என்ற பாகுபாடே இல்லை. இரண்டு கட்சியில் இருக்கின்ற மிக முக்கியமான நபர்கள் எல்லாம் இந்த வழக்குல உள்ள இருக்காங்க. ஏன்னா ஒரு ஆண்டுக்கு முன்பு முதலில் இந்த விஷயத்துல கைது செய்யப்பட்ட இன்டர்நேஷனல் குற்றவாளி அப்படின்னு சொல்லலாம் ஜாஃபர் சாதிக். இந்த போதை விவகாரத்துல முதலில் கைது செய்யப்பட்டு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியவர் இந்த ஜாஃபர் சாதிக் தான். யார் இந்த ஜாஃபர் சாதிக்? திமுகவினுடைய அயலக அணி பொறுப்பாளராக செயல்பட்டவன் தான் இந்த ஜாஃபர் சாதிக். இவனை கைது பண்ண பிறகு இவனுக்கு பின்னாடி வந்தது யாரு? அமீர். அமீர் என்ன யோகினா? அமீர் எவ்வளவு பெரிய பிராட் அப்படிங்கிறத அந்த வழக்குல வெளி வந்தது. ஆனால் அமீர் கைது செய்யப்பட்டு பெரிய அளவில் அமீரை யாரும் கண்டுக்கல. காரணம் திமுக ஆட்சி. கைது செய்யப்பட்ட நபரும் வந்துட்டு ஒரு திமுகவின் அயலக அணியை சார்ந்தவன் ஜாஃபர் சாதிக். ஜாஃபர் சாதிக்கினுடைய பணத்தை கொண்டு வந்து அமீரை வைத்து தான் ஜாஃபர் சாதிக் ஒரு படத்தை எடுக்கிறான். இந்த போதை மாத்திரைகளை கடத்தி அதில் வந்த பணத்தை கொண்டு வந்து அமீரை வச்சு தான் ஒரு படத்தை எடுக்கிறான். அமீர் தான் அந்த படத்தினுடைய இயக்குனர். அந்த திரைப்படத்துக்கு பல கோடியை வந்து இன்வெஸ்ட் பண்றான் ஜாஃபர் சாதிக். முதல்ல வந்துட்டு கைது செய்யப்பட்டதே திமுகவினுடைய குரூப்ல இருந்து ஒரு நபர். இன்னைக்கு அதிமுக குரூப்ல இருந்து பிரசாத் அப்படிங்கிற ஒரு நபர் இதுல உள்ள வந்திருக்கான். நேத்து பிரசாத்தை கொண்டு போயிட்டு போதைப் பொருள் தடுப்புத்துறை செம்மையா கவனிச்சதா சொல்றாங்க. அதன் பிறகு பிரசாத் வந்துட்டு மிக முக்கியமான நபர்கள் பெயரெல்லாம் வெளியே கொண்டு வந்திருக்கிறதாக சொல்றாங்க. இந்த போதைப் பொருள் விவகாரத்துல இப்ப சிக்கி இருக்கிறது ஸ்ரீகாந்த். இந்த ஸ்ரீகாந்துக்கு வந்துட்டு நிறைய பேர் பாவப்படுறாங்க. சீமான் கூட நேற்று ஒரு பேட்டியில ஸ்ரீகாந்துக்காக ரொம்ப பாவப்பட்டார். சினிமா துறையில வந்துட்டு எவ்வளவோ பேர் அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க, ஆனால் ஸ்ரீகாந்த் பாவம் மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா ஸ்ரீகாந்த் வந்துட்டு அவ்வளவு பெரிய உச்ச நட்சத்திரம் ஒன்றும் இல்லை, கோடிகளில் சம்பளம் வாங்கின நபரும் இல்லை. கொக்கைனுக்கு எப்படி இவர் அடிமையானார்னு பார்த்தா, இவர் ஸ்ரீகாந்த் ஹீரோவை போட்டு அவனுங்க ஒரு படத்தை எடுத்திருக்கானுங்க. அந்த படத்துக்கு பேரு தீக்கிரை. தீக்கிரை அப்படிங்கிற படத்துல நடிப்பதற்காக ஒரு தொகையை வந்துட்டு ஸ்ரீகாந்துக்கு சம்பளமா பேசியிருக்காங்க. அந்த தொகையில ஒரு பெரும் தொகையை வந்துட்டு ஸ்ரீகாந்துக்கு இவங்க பணமா கொடுக்கவே இல்லை. அந்த பணத்துக்கு ஸ்ரீகாந்த் பணம் கேட்கும் பொழுதெல்லாம் இந்த போதைப் பொருளை கொக்கைனை வந்துட்டு கொடுத்து கொடுத்து கணக்கில் வர வச்சுட்டு வந்திருக்காங்க இந்த நபருங்க. இப்படிதான் வந்துட்டு கொக்கைனுக்கு அடிமை ஆக்கியிருக்காங்க ஸ்ரீகாந்த். ஆனால் கைது செய்யப்பட்ட போது ஸ்ரீகாந்த் கையில் 1 கிராம் கொக்கைன் தான் இருந்ததாக சொல்லப்படுது. ஆனால் ஏற்கனவே இவர் 1/4 கிலோ கொக்கைனை வந்துட்டு இந்த நபர்களிடம் வாங்கியதாக தகவல் வெளியிட்டிருக்காங்க. இப்படிதான் வந்துட்டு இந்த போதைப் பொருள் விவகாரம் வந்துட்டு இன்னைக்கு பூதாகரமாக வெடித்து கொண்டிருக்கிறது. தமிழ் சினிமாவில் உச்சத்தில் இருக்கிற மிக பிரபலமாக இருக்கிற உச்ச நடிகர்களெல்லாம் வந்துட்டு இந்த போதைப் பொருளை பயன்படுத்துறதாக சொல்றாங்க. ஒரு கட்டத்தில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழ்நாடு முழுமைக்கும் போதைப் பொருளுக்கு எதிராக அவர் நடத்திய விழிப்புணர்வு வேற யாருமே தமிழ்நாட்டில் நடத்தலை. போதைப் பொருள் எதிர்ப்பை மையப்படுத்தி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நடத்திய விழிப்புணர்வு அளவுக்கு வேற யாருமே அதை பத்தி பேசுறது, ஆளும் கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும். ஆனா அன்றைக்கெல்லாம் அன்புமணி ராமதாசுக்கு வேற வேலை இல்லை என்று பேசியவர்கள் தான் இன்றைக்கு ஆளும் கட்சியா இருப்பவர்களும் எதிர்கட்சியா இருப்பவர்களும். திருடர்கள் எல்லாருமே இவங்க வீட்டில் இருக்காங்க. எதிர்கட்சியில் இருந்து உண்மையான ஒரு எதிர்கட்சியாக செயல்பட்டவர் அன்புமணி அவர்கள். அவர் அன்றைக்கு பேசியது இன்றைக்கு உறுதி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இவனுங்க பரவாயில்ல, சினிமா நடிகருங்க எல்லாமே 35 வயசு 40 வயசு 50 வயசுல இருக்கிறவங்க குடிச்சு தொலைச்சு போறானுங்க. ஸ்கூல் பக்கத்தில் காலேஜ் பக்கத்தில் கொண்டு போய் இந்த மாதிரி ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு காலேஜில் படிக்கிற மாணவர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி போதைப் பொருட்களை அறிமுகம் செய்து அவர்களையெல்லாம் இந்த கலாச்சாரத்துக்கு ஆட்படுத்தி எதிர்கால தலைமுறைகளையே முற்றிலுமாக சீரழிக்கின்ற இப்படிப்பட்ட ஒரு கேவலமான நிலைக்கு தமிழ்நாட்டை மாற்றியதற்கு திராவிட கட்சிகள் தான் முதல் காரணம்னா எந்த நாதாரியும் சும்மா வாய் வச்சுட்டு இருக்க மாட்டான். திராவிட கட்சிகள் தான் காரணம்னு சொல்லிட்டா மட்டும் இவனுக்கு அப்படியே மூக்குக்கு மேல கோபம் பொங்கிட்டு வந்துடும். இந்தியா முழுமைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற அளவுக்கு போதை ஆசாமிகள் இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலையும் உங்களால் பார்க்க முடியாது. வட மாநிலங்களில் கூட நீங்கள் போய் பாருங்க, வட மாநிலங்களில் இருக்கிற இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் அவனுங்க மிகப்பெரிய இந்த பான் பிராக்கு அடிமையானவனுங்க.
எந்த நேரமும் வாயில போட்டு கண்ட கண்ட இடத்துல துப்பிட்டு கிடப்பானுங்க. இதுதான் கேவலமான வேலைனா இதுதான். பான் பிராக்கா வாயில போட்டுன்னு கண்ட கண்ட இடத்துல துப்பிடுவானுங்க. வீடுன்னு தெரியாது, வாசல்னு தெரியாது, ஆஃபீஸ்னு தெரியாது, எங்கே போனாலும் துப்பிடுவான். அது அவங்ககிட்ட இருக்கிற ஒரு கேவலமான விஷயம். ஆனால் அவனை விட 100 மடங்கு கீழ்த்தரமான ஆளுங்க நம்ம பக்கம்தான் இருக்கான். தமிழ்நாட்டை கடந்து நீங்கள் வெளி மாநிலத்தில் போய் பாருங்க, போதை மயக்கத்தில் ரோட்டு ஓரத்தில் எங்கன்னா ஒரு மூலையில் ஒருத்தன் விழுந்துட்டு இருப்பான். அவனை போயிட்டு நீங்கள் தூக்கி பாருங்க, அவனை எழுப்பி பாருங்க, அவன் ஒரு தமிழனாக இருப்பான். வெக்கக்கேடான செயல் இதெல்லாம். இந்த மாதிரி சம்பவங்களை நான் பல நேரங்களில் பார்த்துருக்கேன். அதெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு அப்படியே பத்தி எரியும் மனசு. இந்த அளவுக்கு தமிழ்நாட்டை போதை கலாச்சாரத்துக்கு மாற்றியது இந்த திராவிட கட்சிகள் தான். அது அதிமுக திமுகன்னு பிரித்து மட்டும் பேசாதீங்க. ரெண்டு பேருமே அயோக்கிய பயலுங்க, ரெண்டு பேருமே. திமுக ஆட்சிக்கு வந்தால் தான் போதைப் பொருள் வந்துட்டு அதிகமாகி போச்சு, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தான் குடிப்பழக்கம் அதிகமாகி போச்சுன்னா அது இல்லை. அதிமுக இருக்கும் பொழுதும் இதே நிலை தான், திமுக இருக்கும் பொழுதும் இதே நிலை தான். இதில் யாருமே மேன்மையானவர்கள் கிடையாது. இரண்டு ஆட்சியாளர்களுமே இந்த தமிழ்நாட்டை நாசப்படுத்தியவர்களில் முக்கிய பங்கு வகிப்பவர்கள் தான். தமிழ் சினிமாவில் கோடிகளில் சம்பளம் வாங்குறான், கோடிகளில் சம்பளம் வாங்குறான். அதனால எவ்வளவு விலை உயர்ந்த பொருட்களாக இருந்தாலும் அவனால் வாங்க முடியும், அனுபவிக்க முடியும். இல்லாதவன் காட்டில் இந்த பட்டையை போட்டு யூரியாவை போட்டு எதை எதையோ போட்டு செய்கிறதாக சொல்கிறாங்க. அந்த மாதிரி சாராயத்தை குடித்து அவன் போதைக்கு அடிமையாகி போகிறான். அதுக்கு மேலே இருக்கிறவன் டாஸ்மாக் கடையில் போய் வாங்கி குடிச்சு அவன் போதையை போக்கிக்கிறான். அதுக்கு மேலே இருக்கிறவன் கோடிகளில் புரள்றவன் இந்த மாதிரி வெளிநாட்டு போதைப் பொருட்களை வாங்கி இதை பயன்படுத்துகிறான். எல்லாமே வந்துட்டு தடை செய்யப்பட்ட பொருட்கள் என்பதை நம்ம மறந்துடக்கூடாது. எல்லாமே வந்துட்டு தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள். ஆனால் தமிழ்நாட்டில் சகஜமாக கிடைக்குது. தமிழ்நாட்டில் சகஜமாக கிடைக்குது. அதுக்கு காரணம் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்கின்ற மு.க. ஸ்டாலின் அவர்கள். அவர் கையில் தான் வந்து தமிழ்நாட்டினுடைய காவல்துறை இருக்கிறது. அவர்கிட்ட இருக்கிற காவல்துறை தான் இந்த லட்சணத்தில் வேலை பார்க்குது. அடுத்தடுத்து எவன் சிக்கிறான் எவன் சிக்கலைங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இனி அடுத்த தலைமுறைகளை அடுத்த ஜென்ரேஷனையாவது ஒழுக்கமானவர்களாக இந்த மண்ணில் வாழ விடுங்கடா. எவனோ ஒருத்தன் ரெண்டு பேர் ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பம் வாழ நாட்டு மக்களையே நாசப்படுத்தாதீங்கடா, போதும்டா. அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்கள் ஆடுற ஆட்டம் ஒரு நாளைக்கு முடிவுக்கு வரும். எத்தனையோ சாம்ராஜ்யங்கள் சரிந்து போன வரலாற்றை நம்ம பார்க்கலையா என்ன? வரலாற்று பக்கங்களை திருப்பினால் எத்தனையோ சாம்ராஜ்யங்கள் மண்ணோடு மண்ணாக போனது. இந்த திராவிட சாம்ராஜ்யமும் தரைமட்டமாகின்ற காலம் வெகுவில் வரும். அன்னைக்கு தான் இந்த மக்களை மீட்க முடியும். நம்முடைய காணொலியை பார்ப்பவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.